ராகினி அவங்க அப்பா பசுபதியை பார்க்கறதுக்காக சுற்றி சுற்றி அப்படியே பார்க்குறாங்க. எங்கே நிவின் போயிட்டானா அப்படின்னு அங்கேயே நின்று பார்க்குறாங்க. நிவின் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்பா போயிட்டார், இப்போ போய் நம்ம அப்பாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ராகினி வராங்க. உள்ளே வந்தாங்க. வந்த உடனே பசுபதியை பார்க்குறாங்க. அப்பா நான் வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கப்பா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த நிவின் இருக்கான்லப்பா, இப்போ புதுசாக என்கிட்ட பேசுகிறான்ப்பா. என்கிட்ட பேசி பேசி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவன் நினைக்கிறான்ப்பா. அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டு அவன்கிட்ட நான் எதுவுமே சொல்லவே இல்லைப்பா. அது மட்டும் இல்லைப்பா, இப்போ கூட அவன் என் கூட பேசிக்கிட்டு தான்ப்பா இருந்தான். நான் தான் இப்போ இங்கே கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அப்பாவுக்கு அப்படியே கோவமாக வருது, கத்துறாரு. ஏய் என்ன பண்ணி வச்சிருக்க, உன் கூட நிவின் இருந்திருக்கான்னு சொல்கிற, இப்போ அவன் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு பசுபதி அப்படியே கத்துறாரு. ஏய் வா வெளியே வா, எல்லாரும் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே கூட்டிகிட்டு போகிறாரு. டேய் அங்கே போய் பாருடா, யாராவது இருக்காங்களா, அங்கே போய் பாரு, இங்கே போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியே ஃபுல்லாக தேடுறாரு. எல்லா இடத்துலையும் தான் அடியாளுங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை யாரும் இங்கே இல்லை இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு. அப்பா அவன் என் பின்னாடி வந்திருக்க மாட்டான்ப்பா, அவன் வீட்டுக்கு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, யாரையும் நம்ம நம்பக்கூடாது. இப்போ நம்மள அவங்க தேடிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நம்ம மாட்டவே கூடாது அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. வாப்பா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போனோடனே பசுபதிக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாருமா, நல்லா தெரிஞ்சுக்கோ, நாம் இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கோம், என்னை எப்போ வேணால் பிடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. இது எல்லாமே நிவின் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்து அப்படியே ஜன்னலாண்ட நின்று கேட்டுட்ருக்காரு. அந்த வெண்ணிலா ஏதாவது சொல்லி விஜயை காப்பாற்றவே கூடாதுமா, எப்படியாவது அந்த வெண்ணிலாவை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. இதை அப்படியே நிவின் கேட்டுட்ருக்காரு. அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு அப்படியே கேட்குறாரு. இங்கே பாருமா, அந்த வெண்ணிலாவை போட்டு தள்ளுறதுக்கு நான் அடியாளுங்க எல்லாரையுமே அனுப்பியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த குமரன் இவங்க கூட இருக்கவே கூடாது. குமரனை கூட எங்கேயாவது பார்த்தா பிடிக்க சொல்லியிருக்கேன். எல்லா இடத்துலையும் அந்த குமரனை தேடிட்டுருக்காங்க என்னோட ஆட்கள் எல்லாருமே அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சரிப்பா அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ இங்கே இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லதாக எனக்கு படலை, நீ அம்மா கூடவே போய் இரு. ஏன்னா என்னை பிடிக்கிறதுக்கு எல்லாருமே உன்னைதாம்மா அவங்க யூஸ் பண்ணுவாங்க, உன்னை வச்சு தான் என்னை பிடிக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. அதுக்கு நம்ம வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. நீ அம்மா கூட போய் இரு, அப்பா என்ன சொன்னாலும் நீ கேட்பல்ல அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அப்பா நான் கண்டிப்பாக கேட்பேன்ப்பா, சரிப்பா நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அம்மா கிட்டேயே போயிடுறப்பா, நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. நிவின் அப்படியே ஒளிஞ்சு எல்லாத்தையுமே கேட்குறாரு. கேட்டுட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு ஃபோன் பண்ணுறாரு காவேரிக்கு. ஆ சொல்லுங்கள் நிவின் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு, வெண்ணிலாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆபத்து இருக்குது, நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது வெண்ணிலாக்கு ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க.
ஆமாம், இந்த பசுபதி எங்கே இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. நான் ராகினியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தேன். அவங்க ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க, வெண்ணிலாவை எப்படியாவது போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை எல்லாமே நான் கேட்டுட்டேன். இங்கே பாரு, நீ என்ன பண்ணுற, எப்படியாவது வெண்ணிலாவை காப்பாத்திரு அப்படின்னு சொல்கிறாரு. நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்போ தான் விஜயை வெளியே எடுக்க முடியும். வெண்ணிலா சரியாயிட்டு எல்லா உண்மையும் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை வெண்ணிலாவை அடிச்சிட்டாலோ இல்லை கடத்திட்டாலோ எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை நிவின், இல்லை, நான் இப்போவே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஃபோன் அப்படியே வச்சிடுறாரு நிவின். வச்சுட்டு யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், இந்த பசுபதி இங்கே இருக்கான்னு தெரியுது, எப்படியாவது நம்ம பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் யோசிச்சுட்ருக்காரு. இன்னொரு பக்கம் குமரன் போகிறாரு. போயிட்டு வெண்ணிலாவோட மாமாவை தேடுறாரு. தேடும் போது அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்குறாரு, இங்கே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்கள் வீட்டுக்கார் எங்கே இருக்காரு, தயவு செய்து உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாருப்பா, உன்னை பார்த்தாலே எனக்கு பாவமாக தான் இருக்குது, நீயும் என் பின்னாடியே சுற்றிட்டுருக்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கார் இங்கே இல்லைப்பா, எங்கள் வீட்டுக்கார அந்த பசுபதி ஒரு இடத்துல அடைச்சி வச்சுருக்கான்ப்பா, நான் எப்பயாவது ஃபோன் பண்ணால் என்கிட்ட பேசுவார், அதான்ப்பா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுடைய குமரன் யோசிக்கிறாரு. இங்கே பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி தரேன், நீங்கள் பேசுங்க, அப்படியே என்கிட்ட கொடுங்க, நான் பேசுகிறேன், அவர் எங்கே இருக்காரு நான் கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சி உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் கூட நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. அப்படியே அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அங்கே இருக்க ரவுடிங்க எல்லாருமே வெண்ணிலா மாமாவை அப்படியே கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாரு, உன் பொண்டாட்டி ஃபோன் பண்ணியிருக்கு, இந்தா பேசு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. காதில் வைக்கிறாங்க. அப்படியே குமரன் வாங்கி பேசுகிறாரு. இங்கே பாருங்க, நான் வந்து குமரன் பேசுகிறேன், எப்படியாவது விஜயை வெளியே எடுக்கணும், அதுக்கு நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்க. இப்போ உங்களை எங்கே வச்சிருக்கான் அந்த பசுபதி, எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அந்த இடத்தோட லொக்கேஷன்லாம் கேட்குறாரு. ஆ ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமா சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோடனே குமரன் அப்படியே ஃபோனை கட் பண்ணுறாரு. எங்கப்பா என் வீட்டுக்கார் எங்கே இருக்காருன்னு உனக்கு தெரிஞ்சிடுச்சாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ தெரிஞ்சிடுச்சுமா, கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்காரை நான் காப்பாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. எப்படியாவது காப்பாற்றுப்பா, என் வீட்டுக்கார் ரொம்ப பாவம்ப்பா, அவரை கொண்டு போய் அடைச்சி கட்டி போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் நீங்கள் கவலையே படாதீங்க, சீக்கிரமாகவே உங்கள் வீட்டுக்காரர் உங்ககிட்ட வந்துடுவார் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சொல்லிட்டு போகிறாரு. அப்படியே போகும்போது அந்த பசுபதியோட அந்த ரவுடிங்க எல்லாருமே குமரனை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. ஐயோ என்ன இது, இவங்க வேற நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுறாரு. பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. ஃபாலோ பண்ணிட்டு வந்து அப்படியே குமரனை வந்து அப்படியே பிடிச்சிடுறாங்க. ஏய் யாரா நீங்கள், எதுக்குடா என்ன பிடிக்கிறீங்க அப்படின்னு குமரன் கேட்குறாரு. நாங்கள் பசுபதியோட ஆள், உன்னை வந்து நாங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோம், இப்போ தான் நீ எனக்கு மாட்டியிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடா, எடுடா கையெடு, என்ன மேலே கை வச்சிங்க அவ்வளோதான் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்னடா ஓவராக சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு குமரனை அடிக்கிறாங்க. குமரனும் அங்கே இருக்க ரவுடிங்க எல்லாரையுமே அடிக்கிறாங்க. அப்படியே அடிச்சுட்டே இருக்கும்போது குமரனையும் சேர்த்து அப்படியே பிடிச்சிடுறாங்க.
காவேரி யோசிக்கிறாங்க, எப்படியாவது வெண்ணிலாவை காப்பாற்றணும், வெண்ணிலாவை காப்பாற்றினா மட்டும்தான் விஜயை வெளியே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நிவின் சொன்ன மாதிரி வெண்ணிலாவோட உயிருக்கு ஆபத்து கண்டிப்பாக இருக்குது, வேற ஒரு இடத்த மாற்றிடணும், பாதுகாப்பான இடத்துல வெண்ணிலாவை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிச்சுட்டே போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, கங்கா எல்லாருமே இருக்காங்க. காவேரி போகிறாங்க. எங்கே போகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்குறாங்க. இல்லைம்மா கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி ஒழுங்காக இரு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போகிறாங்க. போயிட்டு வெண்ணிலாவை பார்க்குறாங்க. என்ன பண்ணலாம், எங்கே மாற்றலாம், ஏதாவது ஒரு சேஃபான இடத்துல காவேரி நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. போயிட்டு வெண்ணிலா கிட்டே சொல்கிறாங்க, இங்கே பாரு வெண்ணிலா, உன்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குது, தயவு செய்து நான் சொல்கிற இடத்துல நீ இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க, தயவு செய்து நான் சொல்கிறது எல்லாமே உண்மை, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, என்னோடய வயிற்றில் இருக்க குழந்த மேலே கூட நான் சத்தியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி நான் நம்புகிறேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. நான் உன்னை பாதுகாப்பான இடத்துல நான் வைக்கிறேன், அதுதான் நல்லது, இல்லைன்னா கண்டிப்பாக அந்த பசுபதியால் உனக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் உன் பேச்சை கேட்குறேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. அதே மாதிரி காவேரி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய்ட்டு ஒரு சேஃபான இடத்துல வைக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இதே இடத்துலையே நீ இரு, வேறு எங்கேயுமே போயிடாத, சீக்கிரமாகவே உங்கள் மாமாவை கண்டுபிடிச்சி நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ எங்கள் மாமா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் மாமா வந்துட்டு அந்த பசுபதி தான் கடத்தி வச்சுருக்கான், கண்டிப்பாக சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்ணிலா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் சொல்கிறாங்க. காவேரி அங்கேருந்து அப்படியே வராங்க. எப்படியாவது வெண்ணிலா கிட்ட எல்லா உண்மையும் வாங்கி விஜயை வெளியே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. விஜய் ஜெயிலுக்குள்ளே இருந்து அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. காவேரியோட பேசுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. நினச்சி பார்த்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. காவேரி நீ எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, என்னை வெளியே எடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி பண்ண.